Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
நானும் பயப்படுவேன், என்னால் கொடுக்க முடியாமல் போய்விடுமோ என்று நினைக்கும் போது.
நமது தேவையே பிறருடைய நன்மைதான்.
நானும் வருத்தப்படுவேன், கொடுப்பதற்கு என் கையில் ஒன்றுமில்லாத போது.
மக்களுக்காக நாம் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள்.
கொடுக்கும் குணமுடையவர்களை கண்டால் நான் கையெடுத்து கும்பிடுவேன்.
நமக்கு என்று சேர்த்து வைக்கும் ஆசை வளர்த்துக் கொண்டால் பிறருக்காக நாம் எதையுமே சாதிக்க முடியாது.
எப்பவுமே இப்படி குடுத்துக்கிட்டு தான் இருப்பீங்களா?
என்கிட்ட இருக்கிற வரைக்கும் இல்லைங்காம கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
தனக்கு தனக்கு என்று ஒதுக்காதே, செய்த தருமம் தலை காக்கும் மறக்காதே. தனக்கு மிஞ்சிதான் தானம் என்கின்ற தத்துவம் பொய், அதை மதிக்காதே. தனக்கு தனக்கு என்று ஒதுக்காதே, செய்த தருமம் தலை காக்கும் மறக்காதே. கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறான், பசித்தவர்க்கு விருந்தளிக்க அமுது கொணர்கிறான், பசித்தவர்க்கு விருந்தளிக்க அமுது கொணர்கிறான். கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறான், வள்ளல் வருகிறான், அன்பு வள்ளல் வருகிறான், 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 வருகிறான்.
I like.